இந்த மாதிரி வியாபாரத்துல ஏற்படக்கூடிய திருஷ்டிகள் நீங்க என்னென்னலாம் பண்ணலாம்?
ஒரு கான்ஃபிடென்ட் வரும் உங்களுக்குள்ள.
கண்டிப்பா
அப்பா நம்ம பாய்கிட்ட போயிருக்கோம், இதை பண்ணியிருக்கோம், இதை செஞ்சுருக்கோம், நடந்துருன்ற கான்ஃபிடென்ட்டோட நீ கலாப்படியில் உட்காருவ.
இது நடந்துரும் அப்படின்ற மாதிரி.
அப்போ உனக்கு வியாபாரம் நடக்கும். பரிகாரமே பண்ண முடியல பை, ஈஸியாக ஒரு பரிகாரம் பண்ணணும். தினைக்குமே நீ ஒன்று பண்ணணும்னா ரொம்ப ஒரு மூணு விஷயம் கடைப்பிடிக்கணும். விளையாடும் காசு, காசுல வந்து வியாபாரம் நிற்க முடியாது அவங்களால. ஏன்னா அவங்க வச்சுருக்க நம்பிக்கை அந்த மாதிரி. இங்கே நம்பிக்கை தான் வாழ்க்கையே.
MaruJenmam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். புழல் காவாங்கரை எம்எம் டவர்ஸ்ல இருக்கக்கூடிய மாலிக் பாய் அவர்களை தான் சந்திக்க வந்திருக்கோம். வணக்கம் பாய்.
வணக்கம்மா,
பாய், இன்னைக்கான டாபிக் திருஷ்டி. அதுவும் வியாபாரத்துல ஏற்படக்கூடிய திருஷ்டி. கடை வச்சிருப்பாங்க, இல்ல பிசினஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி வியாபாரத்துல ஏற்படக்கூடிய திருஷ்டிகள் நீங்க என்னென்னலாம் பண்ணலாம்?
நல்லா கேட்டீங்க. நிறைய பேருக்கு அந்த ஒரு பிரச்சனையே அதுதான். காலிலேருந்து வியாபாரம் பண்ணாயா, சாயந்தரம் காசு இது பண்ணால் மறுநாள் காணாயான்றாங்க. நிறைய பேருக்கு இப்போ தான் பிரச்சனையாக இருக்குது. விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னாமா, வியாபாரத்தில் வந்து நிறைய வகைகள் இருக்குது. சில பேர் பார்த்திங்கன்னா பெருசாக பிரம்மாண்டமாக கடை வச்சுருப்பாங்க, சில பேர் சின்னதாக கடை வச்சுருப்பாங்க, சில பேர் பார்த்திங்கன்னா தள்ளு வண்டி வச்சுருப்பாங்க, சில பேர் பார்த்திங்கன்னா ரோட்டு கடை வச்சுருப்பாங்க. ஆனால் கண்திஷ்டின்றது ஒன்று தான். ரோட்டு கடைக்கும் கண்திஷ்டி வரும், தள்ளு வண்டியாக இருந்தாலும் கண்திஷ்டி வரும். அது நீங்கள் சூப்பர் மார்க்கெட் இருந்தால் கண்திஷ்டி வரும். ஏன்னா இப்போ பார்க்குறவன் கண்ணோட தோற்றம் அந்த மாதிரி. ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு விதத்தில் பார்த்துருப்பான். உன்னோட லெவலுக்கு உனக்கு கண்திஷ்டி வைப்பான், அவன் லெவலுக்கு அவனுக்கு கண்திஷ்டி வரும்.
அவங்களுக்கு
கண்திஷ்டி வராத, கண்திஷ்டியில் படாத மனுஷனே கிடையாதுமா. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஜன் கணக்கே கிடையாது. ஏன்னா கண்ணுன்றது கெட்ட எண்ணத்தோட பார்க்குற விதமே வந்து எல்லா இதுலேயும் இருக்குது. நம்ம கூட தானே இருந்தான், உடனே சூப்பர் மார்க்கெட் ஓப்பன் பண்ணிட்டானே, நம்ம கூட தானே இருந்தான், உடனே பிரியாணி கடை ஓப்பன் பண்ணிட்டானே, நம்ம கூட தானே இருந்தான், உடனே டீ கடை ஓப்பன் பண்ணிட்டானே. அவனா ஆயிரம் கோடியில் அவதார் படமாக ரிலீஸ் பண்ணியிருக்கான், ஒரு டீ கடை தானே வச்சான். உன்னால் வைக்க முடியல, அவன் வச்சான். அல்லாவோட நாட்டம் அவனுக்கு இருக்கு, அவன் வச்சிருக்கான். வாழ்ந்துட்டு போட்டோமே, நீ அவனுக்கு கொடுக்க வேணாம், நீ சாபிக்காமல் இருந்தாலே போதும். கண்டி என்ன சொல்கிறது, கண்ணு வைக்காமல் இருந்தாலே போதும். ஆனால் நம்மள்ட்ட அது இல்லை. ஏன்னா ஜெலிசஸ்ன்றதை வந்து இங்கிலீஷில் சொல்லுவாங்களா, ஜெல் இந்த ஜெலிசஸ் வந்து எல்லாருக்கும் பரவி இருக்குது. ஸோ சிம்பிளாக ஒன்று சொல்கிறோமா, கடையில் உங்களுக்கு நீங்கள் எந்த ரிலேஜன் ரிலேஜன் இங்கே கடை கிடையாது, எந்த ரிலேஜனும் வந்துட்டு போவாங்க. உங்கள் கடையில் ஒரு வருமானம் வருது, அந்த வருமானம் வருது பை. ஆனால் நைட் எடுத்து போனால் மறுநாள் காலையில் எப்படி தான் போகுதுன்னே தெரியல பை. ஒன்று, சில நேரத்தில் நல்லா வியாபாரம் ஆகுது பை, சடனாக வியாபாரமே இல்லை பை அப்படின்னீங்கன்னா அப்போ அவங்க கண் திருஷ்டி அதிகமாக இருக்குன்னு அர்த்தம்.
ம்
ஒன்று, ரெண்டு வழி. ஒன்று, நீங்கள் கொடுக்குற ப்ராடக்ட்டில் எதனா ஒரு குறை இருந்திருக்கணும், வியாபாரம் குறையும். இது ஃபஸ்ட்டு ஒன்று. செகண்டு, உங்களை சுற்றி இருக்கிறவங்க சரியில்லை.
ஸோ ஏதோ ஒரு சம்திங், ஏதோ ஒரு மைனஸ் இருக்குது, இப்படி கரெக்டுங்களா? ஸோ அது நடந்துகிட்டு இருக்குது. அப்போ மூணாவது பார்த்தீங்கன்னா இந்த கண் திருஷ்டி, ஏவல், ஏ சேவனை வைக்கிறது, பக்கத்து கடைக்காரன் வைக்கிறது, இந்த மாதிரிலாம் போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு ஒரு வியாபாரம் இல்லையா, தயவு செஞ்சு சொல்கிறேன், பக்கத்தில் இருக்கிற ஒரு ஜோதிடர்கிட்டயோ இல்லை ஒரு மந்திரவாதிட்டையோ இல்லை இங்கே மாலிக் போயிட்டு எங்கிட்டயோ யார்கிட்டயாவது போயிட்டு, பா இந்த மாதிரி வச்சுருக்கேன், இந்த மாதிரி இருந்தது, நல்ல வியாபாரம் போயிட்டு இப்போ சடனாக வியாபாரம் போகல, என்ன ரீசன்னு தெரிஞ்சுக்கங்க. அஞ்சு லட்ச ரூபா கொடுத்து ஸ்டோர் வைக்கிறீங்க, ஒரு லட்ச ரூபா கொடுத்து வண்டி கடை வைக்கிறீங்க, அஞ்சு லட்ச ரூபா ஐம்பது லட்ச ரூபா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர் வைக்கிறீங்க, ஒரு முந்நூறுரூவா தட்சணை வச்சு பார்த்தா தான் என்ன? நீ பரிகாரம் செய் செய்யாமல் போ, விஷயம் என்ன தெரிஞ்சுக்கோ. உங்களுக்கு லைஃப்பில் நடந்துட்டு இருக்கிறதும் அவர் சொன்னதும் ஈக்குவலாக இருக்குது, அவர் சொன்ன மாதிரியே உங்கள் லைஃப்பில் நடந்துகிட்ருக்கு. பிரச்சனைகள் இருந்தால் முடிஞ்ச அளவுக்கு அதுக்கான பரிகாரம் பண்ணிங்கன்னா அவங்களுக்கான வழி தன்னால் கிடைக்கும். இது வந்து நீங்கள் பண்ண வேண்டிய பண்ண போகிற பரிகாரம். அதே மாதிரி தான் ரோட்டு கடையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் சரி, நம்ம நடந்துட்டு இருக்கிற நல்ல வியாபாரம் கடை சடனாக வியாபாரம் ஆகலைன்னா ஏன்? ஒன்று உன் மேலே தப்பாக இருக்கணும், இல்லை சுற்றி இருக்கிறது தப்பாக இருக்கணும், இல்லை உன்னை சுற்றி நடக்கிற விஷயம் தப்பாக இருக்கணும். எதனா ஒரு பிரச்சனை இருக்கும், அது என்னென்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை சால்ட் அவுட் பண்ணாலே உங்களுக்கு விஷயம் பாதி குறைஞ்சிரும்.
ம்.
கொஞ்சம் மன நிம்மதியான நீங்கள் வியாபாரம் பண்ணலாம். ஏன்னா கொடுக்க போகிறது இறைவன் தான். அந்த நம்பிக்கை இந்த பொருள் மேலே வைக்கிற பார்த்தீங்கன்னா அதுவே உனக்கு வியாபாரம் ஆகி ஆகிடும். ஒரு கான்ஃபிடென்ட் வரும் உங்களுக்குள்ளே, அப்பா நம்ம பாய்கிட்ட போயிருக்கோம், இது பண்ணியிருக்கோம், இது செஞ்சுருக்கோம், நடந்துருன்ற கான்ஃபிடென்ட்டோட நீ கலாப்டியில் உட்காருவ, அப்போ உனக்கு வியாபாரம் நடக்கும்.
கண்டிப்பா. இது நடந்துரும் அப்படின்ற மாரி. ம். அந்த பாசிட்டிவான திங்கிங் வந்து ம்.
திங்கிங் வந்துடும், உன்னை பாசிட்டிவான திங்கிங் வரும், உன்னை சுற்றியும் பாசிட்டிவான பொருள் வச்சுருப்போம்.
ம்.
அப்போ உனக்கு ஆளுங்க வரும்போது தக்க அந்த இழுப்புத்தன்மை அதிகமாகும்.
ம்.
இதுதான் மாந்திரிகத்தில் வந்து ஸ்பெஷல், புரியுதுங்களா? இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பரிகாரமாக பண்ணுறது. பரிகாரமே பண்ண முடியல பை, ஈஸியாக ஒரு பரிகாரம் பண்ணணும். தினைக்குமே நீ ஒன்று பண்ணணும்னா ரொம்ப ஒரு மூணு விஷயம் கடைப்பிடிக்கணும். கம்பல்சரி அமாவாசை ஆனால் நீங்கள் எந்த ரிலீஜனை கூட இருந்துப்போ, நம்பிக்கை இருந்தால் இஸ்லாத்து ஆளுங்க பண்ணுங்கள், நம்பிக்கையில் விட்டுடுங்க. இந்து மக்கள் இருக்கீங்களா, எந்த கடையாக இருக்கட்டும், கரெக்டாக மிஞ்சி போனால் நூறு இரநூறுபா ஒரு பூசணிக்காய், ஒரு தேங்காய், எலுமிச்சப்பழம் இது அழகாக வச்சு ஒரு வயசானவங்களை, ஒரு லேடிஸோ ஜென்ஸோ யார் இருக்காங்களோ, இல்லை திருநங்கைகள் கூட இருக்கலாம், அவங்கள கூப்பிட்டு கூட நீங்கள் மாதத்தில் அமாவாசைனா தயவுசெய்து கடையை சுற்றி போடுங்க.
சுத்தி போடணும். ஓகே.
அதே மாதிரி வீட்டையும் சுற்றி போடணும். நல்லா வீடுக்கு நல்லா கட்டி வச்சுருந்தீங்கன்னா நிறைய பேர் கண்ணு படும். ஏன்னா ஒரு ஒருத்தரும் ஒரு ஒரு விதமாக அவங்கள பார்ப்பான். முன்னாடி தான் வாங்க வாங்கன்னுவான், பின்னாடி ஏன்டா வந்தான் அப்படின்வான். ஏன்னா ம மக்கள் மனசு அந்த மாதிரி.
ம்.
ஏன்னா இங்கே உதடு தான் கூப்பிடும், உள்ளம் கூப்பிடாது. ஆ வாங்க வாங்க ஏன்டா வந்தான் அப்படின்னு அப்படின்வாங்க.
ம்.
அந்த மாதிரி இப்போ போயிட்டுருக்கு. ஸோ அதனால க நீ வீட்டையும் சுற்றலாம், நீங்கள் வச்சுருக்க கடையும் சுற்றலாம். அட வண்டி கூட இருக்கட்டும்பா, வண்டி கடை கூட இருக்கட்டும், பிளாட்ஃபார்ம் வண்டி கடை கூட இருக்கட்டும், அதுக்குமே நீங்கள் சுற்றி போட்டு பாருங்கள். அந்த சுற்றும் போது நீங்கள் நிற்கணும். என்ன பண்ணணும், நீங்கள் நின்று கடையோடு சேர்த்து உங்களை சுற்றி முச்சந்திலையில் கடை வாசலில் போட்டு உடைக்கும் போது அழகாக முடிச்சுட்டு போய் நல்லா உடச்சிட்டு போய் மூஞ்ச காலை கிளம்பிட்டு அது யார் உடைச்சாங்களோ அவங்களுக்கு மனசார காசு கொடுக்கணும்.
நம்ம நின்னுக்கணும்.
வாங்குற பொருள் ஐநூறுபாய்க்கு வாங்கிட்டு சுற்றுறவனுக்கு ஐம்பது ரூபா கொடுக்கக்கூடாது, வயிற்றுச்சில்ல போவான். புரியுதுங்களா? ஒரு அவனுக்கு ஐநூறுரூவா செலவு பண்ண ஐநூறுபானா அவனுக்கு ஒரு ஐநூறுரூவா கொடுங்க. அந்த ஐநூறுரூவா வாங்கிட்டு போய் அவன் சந்தோஷமாக ஒரு ஒரு வேளை சாப்பிடுவான் பாருங்க. அதில் உங்களுக்கு சில நன்மை நடக்கும். கண் திருஷ்டியும் விலகிருச்சு, ஒரு நன்மையும் நடந்துருச்சு, உங்களுக்கு பாசிட்டிவான ஒரு திங்கிங்கும் வந்துருச்சு.
ம். வந்துருச்சு.
ஸோ மாசமான இதை ஃபாலோ பண்ணுங்கள். இது இல்லாமல் தினைக்கும் ஃபாலோ பண்ண என்னன்னா, கம்பல்சரி எந்த கடையாக இருந்தாலும் சரி, முடிஞ்ச அளவுக்கு சாயந்தரம் முடிச்சுட்டு போகும்போது ஒரு எலுமிச்சை பழத்தை சுற்றி வாசலில் போட்டு மெரிச்சிட்டு போங்க.
ம்.
இல்லையா கொஞ்சம் உப்பு எடுத்து கூட நீங்கள் சுற்றி போட்டு போகலாம். இல்லை ஒரு கருப்பணம் எடுத்து கூட நீங்கள் சுற்றி போட்டு வாசலில் எரிச்சிட்டு போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த நாட்டார் சமுதாயத்தில் வந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா அப்பத்துலேருந்தே இதை ஃபாலோ பண்ணுவாங்க.
ஆமா.
கடையை மூணுன்னு பார்த்தீங்கன்னா கற்பூரம் எடுத்து வாசலில் போட்டு ஏற்றி வச்சுட்டு போயினே இருப்பாங்க.
கற்பூரம் ஏத்தி வச்சிருவாங்க.
அது இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட காசு புரண்டுக்கிட்டே இருக்கும், விளையாடும் காசு.
ம்.
காசுல வந்து வியாபாரம் நிற்க முடியாது அவங்களால. ஏன்னா அவங்க வச்சுருக்க நம்பிக்கை அந்த மாதிரி. இங்கே நம்பிக்கை தான் வாழ்க்கையே, புரியுதுங்களா?
கரெக்ட்.
ஸோ அந்த யார் இந்த முஸ்லீமும் ஹிந்து இதெல்லாம் கணக்கு இல்லை. உனக்கு பண்ணணும்னு தோணுச்சுன்னா பண்ணிடு. மா ஒருத்தனை கெடுக்கிறதாம்மா தப்பு, ஒரு குடும்பத்தை கெடுக்கிறதாம்மா தப்பு. உனக்கு தேவையானது செய்கிறது தப்பே கிடையாதுமா.
ம்.
ஐயோ நம்ம இதில் செய்யக்கூடாது, நம்ம இதில் பண்ணக்கூடாதுலாம் கிடையாது. உனக்கு சரி தோணுச்சுன்னா பண்ணு. நீ எவன் கொண்டு வந்து கெடுக்கிறியா, எவன் தாலியை இறக்க போறியா, அதுதான் பழி, அதுதான் தப்பு, அதுதான் கருமா. உனக்கு தே உன் நல்லது நடக்க போகிற ஒரு விஷயம் பண்ணுறது என்ன தப்பாகுது? ஸோ இந்த மாதிரி இந்த உப்பு வச்சும் நீங்கள் சுற்றி போடலாம், எலுமிச்சை பழத்தையும் சுற்றி போடலாம், கற்பூரமும் கொளுத்தலாம். இந்த மூணு விஷயம் நீங்கள் தினைக்க செய்ய வேண்டியது. மாதத்தில் ஒரு நாள் செய்ய வேண்டியது அமாவாசை அன்னைக்கு, புரியுதுங்களா?
அமாவாசை.
மெயினான விஷயம் பரிகாரமும் பண்ணலாம். இந்த அஞ்சுமே நீங்கள் பண்ணீங்கன்னா அது எந்த தொழிலாக இருந்தாலுமே சரி ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லதே நடக்கும். கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிட்டிவ் இருக்கும். அது துணி கடையோ, சைக்கிள் கடையோ, சாப்பாடு கடையோ, உணவு கடையோ, ட்ரெஸ்ஸோ, எனி ஒன் ஹாஸ்பிட்டலாக இருக்கட்டும், மெடிக்கல் ஷாப்பாக கூட இருக்கட்டும், அதுக்குமே ஒரு பாசிட்டிவ் வைப் இருக்கணும் இல்லையா? ஹாஸ்பிட்டலாக இருந்தாலுமே ஒரு ஆள் ஜனம் வரணும் இல்லையா?
நிச்சயமா, நிச்சயமா.
வரவங்க நல்லது நடக்கணும் இல்லையா?
ம்.
அதுக்காக செய்கிறது தப்பே கிடையாது. நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், நல்லதே நடக்கும் இன்ஷா அல்லாஹ்.
சிறப்பு, சிறப்பு பாய். திருஷ்டியில பல வகை இருக்கு. இதுல வியாபார திருஷ்டிக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு அற்புதமான தகவலா கொடுத்தீங்க. நன்றி பாய்.
நன்றிம்மா.